என் பேர் ஜானகிங்க சார். நைட்டு எங்கள் வீடு தான் உடச்சிது. எங்கள் வீட்டில் ஒரு வயசு குழந்த, நான், எங்கள் வீட்டுக்காரரு, என் பொண்ணு. ஒரு ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க சார். இல்லைன்னா நாலு பேரும் அப்போவே எல்லாருமே அவுட் ஆகிருப்போம். வீட்டை உடச்சி வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு. எங்களுக்கு எந்த பாதுகாப்புமே இல்லை. வனத்துறையில் வந்து யாரையுமே உங்கள் குறை சொல்ல நாலு பக்கம் நாலு பேர் இருக்கிறாங்க, நாலு பேர் அங்கே உடச்சிட்டுருக்குன்னு போயிருக்கிறாங்க. நாங்கள் இங்கே கூப்பிடும்போது அவங்க வரக்குள்ளே அது எல்லாமே உடச்சி காலி பண்ணி போயிடுது. எங்களுக்கு உயிருக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. நாங்கள் வெளியில் போகிறக்கு எல்லாருமே தயாராக இருக்கோம் சார். எங்களுக்கு உயிர் முக்கியம். நீங்கள் இப்போ நாங்கள் செத்ததுக்கப்புறம் அந்த காசை வாங்கி எங்களால் வாழ்றதுக்கு வ வழிவகை இல்லை சார். நாங்கள் வந்து முதலமைச்சரை பார்க்கறதுக்கு போன வாரம் போயிருந்தோங்க. எங்களுக்கு டைம் கிடைக்கல. செக்ரட்டரி அம்மாட்ட போய் எங்கள் க கருத்தெல்லாம் சொல்லி அதுக்கு ஒரு டைம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அவங்க கொடுத்த உயிரே அவங்க எடுக்கிறதுக்கு முன்னால், இருக்கிற வ வனவிலங்கு எடுக்கிறதுக்கு முன்னால் எங்கள் மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரம் கொடுத்து எங்களை ஏதோ ஒரு பக்கம் உயிரோட எங்கள் மக்கள் உயிரோட குழந்தை குட்டியோட போய் வாழணும்னு நினைக்கிறோம். அதனால தயவு செய்து இதை வந்து முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வந்து எங்கள் நிர்வாக இயக்குனருக்கும் இந்த இதை கொண்டு வந்து நிர்வாக இயக்குனர் வந்து உடனடியாக எங்களை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். சிஎம் வந்து அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு எந்த கம்பி வே வேலி எந்த வேலி போட்டாலும் சார் எங்கள் உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது. இவங்க கொடுக்குற காசு எங்களுக்கு முக்கியம் கிடையாது. இதை வந்து எங்களுக்கு ஸ்டெப்பு எடுக்காத பட்சத்தில் நாங்கள் அனைவருமே டேண்டியை உள்பட அனைவருமே வந்து ஓட்டை வந்து நிராகரிப்பு பண்ணுவோம் சார். அது எங்கள் பொதுமக்களோட இது. எனக்கு வந்து உயிர் முக்கியம் சார். எனக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தோட தொழிலாளிக்கும் இந்த உயிர் முக்கியம். அதனால கண்டிப்பாக இதை நிர்வா நிர்வாக இயக்குனர் கவனத்துக்கும் கொண்டு போகணும். நிர்வாக இயக்குனர் வந்து எங்களை சந்திக்கணும். எங்களுக்கு தகுந்த இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். நாங்கள் இங்கேருந்து வெளியே போக எல்லாரும் தயாராக இருக்கோம். அதனால எங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ வாழ்வாதாரத்தை கொடுத்து எங்களை வெளியே அனுப்பும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
எந்த பாதுகாப்பும் இல்லை அப்படின்னா
தாராளமா சொல்லுங்கம்மா, ஓட்டு போட மாட்டோம்னா நாங்க நாங்க ஓட்டு போட போன மாசம் எங்க வீடு அப்படிதாங்க சார்.
இங்க வாங்கம்மா, இங்க வாங்க. சொல்லுங்க. இங்க வாங்க. இங்க வாங்க.
யாருமே வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க சார். நாங்க இதுக்கு வந்து ஒரு முடிவு கொடுக்கலன்னா நாங்க ஓட்டு உரிமை எல்லாம் இல்ல. வாங்கலாம் வந்து எங்களை யாருமே வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க சார். எங்களுக்கு ஒரு முடிவு, நல்ல முடிவா சொல்லுங்க. எங்களுக்கு பெரிய இடத்துக்கு சொல்ல சொல்லுங்க, அனுப்புங்க. எங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல எங்களை வெளியே அனுப்பிக்க பாருங்க சார்.
எங்களுக்கு முதலமைச்சருக்கு தெரியப்படுத்துங்க சார் இதைய.
நன்றியோட கேட்கிறேன் சார். அண்ணனுக்கு எங்க உயிர் தப்புறது ஐயோ ரொம்ப கொடுமையா இருக்குங்க சார். விடிய விடிய தூங்க மாட்டாங்க சார். விடிஞ்ச நீ கொழுந்து அடிக்க போகணுங்க சார். அங்க போனாலும் ரொம்ப டார்ச்சர் தான் எங்களுக்கு எல்லாம்.
கடந்த வாரம் முதலமைச்சரை பார்க்க போனோம் சார்.
தூக்கம் இல்லாம எப்படி வேலை செய்யறது? அப்ப.
இல்லையா, போன வாரம் கடந்த வாரம் முதலமைச்சரை பார்க்கறதுக்கு இங்கேருந்து ஒரு பத்து இருபது பேர் போனாங்க. எங்களுக்கு பார்க்க முடியல. அடுத்து இடையில வர சொல்லியிருக்காங்க. நாங்கள் இனி வந்தால் அவரை கண்டிப்பாக எங்களுக்கு சந்திச்சு ஆகணும். அதுக்கு உண்டான முறை எங்களுக்கு முதலமைச்சருக்கு இதை நீங்கள் கண்டிப்பாக தெரியப்படுத்தணும். மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இல்லைன்னா எங்களுக்கு எந்த ஓட்டு உரிமையும் வேண்டாம், எங்களுக்கு எந்த ஆதார் அட்டையும் வேண்டாம், எங்களுக்கு ரேஷன் கார்டும் வேண்டாம். நாங்கள் யாருக்கும் ஓட்டும் போட மாட்டோம். இதுதான்.